மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த வாரம் உண்டு. யாருக்கெல்லாம் கிரானிக்காக நோய் இருக்குது, தீர்க்க முடியாத வியாதி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மருந்துடைய அளவு குறையும். நோய் தன்மை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குங்கிறவங்களுக்கு கடன் ஏதோ விதத்தில் கடன் குறைய வேண்டிய காலம். இது எல்லாமே இந்த வாரம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயம், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு. யாரெல்லாம் நீங்கள் சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உண்டு. ஆய கலைகள் அறுபத்தி நாலு எந்த கலைத்துறையில் இருந்தாலும் வருமானம் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். குறிப்பாக வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க பண்ணுங்கள். அது இல்லாமல் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறவங்க வரவங்க நீங்கள் பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த வாரம் வர வேண்டிய காலங்கள் இதெல்லாம் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பிஸ்னஸில், பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். அரசாங்கத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய நட்பு, அவர்களுடைய ரிலேஷன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய கரியர், ஜாப் எப்படி இருக்குது, வெளியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நீங்கள் இப்போ மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, உடல் சார்ந்த உழைப்பு, குறிப்பாக நீங்கள் government or private or any other reputed concern or எம்என்சியில் work பண்ணுறவங்க கரியரில் கவனம். ஸோ நீங்கள் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல நினைக்காதீங்க. எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அது மட்டும்தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறது ரொம்ப அவசரம், அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் பைரவரையும் துர்க்கையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.